வாழ்வில் வளம் பெற மகா யாகம். இந்த யாகம் எங்கே நடக்குதுன்னா, சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டுப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த யாகம் நடக்குது. அங்கே காமாக்கியாவுடைய ஆலயம் இருக்குது, காமாக்யா ருத்ரபீடம். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். வாழ்க்கையில் நமக்கு பலவிதமான துன்பங்கள் வந்திருக்கலாம். அதெல்லாம் சரி செய்யறதுக்கு பல வழிகள் இருக்குது. அதில் இந்த மாதிரி யாகம் செய்யறதும் ஒரு வழிமுறை. இது பாரம்பரியமாக பல யுகங்களாக இந்த மாதிரி யாகத்துக்கு முக்கியத்துவம் உண்டு. யாகம் செய்து நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கான வழிமுறைகள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. வேத சாஸ்திரங்கள்லேயும் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு பல விதமான பிரச்சனைகள் இருக்குன்னா எல்லா ஊர்லேயும் தகுந்த வல்லுநர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி யாகம் செய்து பிரச்சனையை தீர்க்கக்கூடியவங்க. நம்பிக்கையின் அடிப்படையில் தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு பூஜையை செய்துக்கலாம். உங்கள் பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி யாகம் செய்து உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடையலாம். ஆன்மீகமும் நம்பிக்கையும் இருக்கிறவங்க இதை செய்யலாம். சந்தர்ப்பம் தான் சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டுப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல நம்ம கோயில் இருக்குது. காமாக்கியா ருத்ரபீடம், காமாக்கியா ஆலயம். நேரம் காலம் இருந்ததுன்னா வந்து காமாக்கியா தேவியை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி யாகங்கள்லாம் நடக்கும், அதையும் பார்த்துட்டு போகலாம். நன்றி, வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். சகல விஷயங்களையும் சர்வ காரியமும் நல்லபடியாக நடக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க நலம்.